அரசியல் ரீதியாக தேர்தல் பணியாற்ற விடாமல் என்னை வேண்டுமென்றே கைது செய்தார்கள். இதுதான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பு. அப்ப வேண்டுமென்றே கைது செய்தார்கள்னா யாரோட லாபத்துக்கு? பிஜேபியோட லாபம். அப்ப பிஜேபியோட லாபம்னா அது எப்படி நீங்க சொல்றீங்க? எப்படி சொல்றேன் அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இன்ட்ரீம் பெயில் என்று வரும்போது ed பதறிச்சு. என்ன காரணம் அப்படின்னா, மெரிட்டோரியஸ் ஆர்டர் பாஸ் பண்ணா அதுல இருக்கிற பல பாயிண்ட்டுகள் அடுத்தடுத்த பெயில், வெவ்வேறு ஆட்களோட பெயில் அப்ளிகேஷன்ல அது பேசப்படும். இது வந்து இடியோட பெரும் பதற்றத்துக்கு காரணமா தெரிஞ்சு. காலையில இருந்து இடியோட பதற்றம் ரொம்ப தெளிவாகவே தெரிஞ்சு. சாதாரண அரவிந்த் கெஜ்ரிவால் ஆர்குமெண்ட் நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. பல பேர் வந்து இதுல பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. அரஸ்ட் தேவையில்லாத அரஸ்டுகள் இருக்கு. நிறைய ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இருக்கு. அதனாலதான் இடிக்கு இந்த பதற்றம் தெரியுது. 100 கோடி ரூபாய் எப்படி 2 வருஷத்துல 1000 கோடி ரூபாய் ஆயிடுச்சு. இந்த ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து நம்ப முடியாத அளவுக்கு இருக்கு அப்படின்னு கோர்ட்டு சொல்லும் போது அதெல்லாம் வந்து ப்ராஃபிட். அது என்ன ஆர்குமெண்ட் எனக்கு புரியல. அது எப்படி 100 கோடி ரூபாய் வந்து 1100 கோடி ரூபாயா மாறும்? ed வந்து பயங்கரமான தப்பு பண்ணுது. அதாவது பொலிட்டிக்கல் மாஸ்டர்ஸ் ப்ளே பண்றதுங்கிறது நான் பார்த்திருக்கேங்க. ஆனா இவ்வளவு பச்சையா இந்த மாதிரியான ஒரு ஆர்குமெண்ட்டை உச்ச நீதிமன்றத்துல வைத்தது ரொம்ப எனக்கு ரொம்ப கேவலமா தான் தெரிஞ்சு. பாரதிய ஜனதாவுக்கு பெரிய பின்னடைவுன்னு தான் நான் பாக்குறேன்.
வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் ஐயா திருமிகு tharasushyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கான பெயில் அப்படிங்கிறது இத்தனைக்கும் அவரு வழக்குக்கு எதிராகத்தான் அதை அரெஸ்ட் பண்ணதே தவறுன்னு போட்ட வழக்கில் இன்ட்ரீம் பெயில் அப்படிங்கிறத நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நீதிபதிகளே அதை ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்சஸாக எடுத்து நகர்த்துகிறார்கள். அதனுடைய விஷயங்கள் எப்படி வந்து சார் நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதாவுக்கு பெரிய பின்னடைவுன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு முழு வழக்கு, அது விசாரணை, நீதிபதிகளோட இன்ட்ராக்ஷன் எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். அடிப்படையில ஒரு கைது நடக்குதுங்க. கைது நடக்கும்போது கைதுக்கான காரணம், அந்த கைது வந்து சட்டபூர்வமானதா இல்லையா, இதை வந்து எப்போதுமே எல்லோருமே பார்ப்போம் வழக்கறிஞர்களாக. அதாவது இல்லீகல்ங்கிறது வேற, not in accordance with லாங்கிறது வேற. ரொம்ப நுணுக்கமான வேறுபாடு. இல்லீகல்னா சட்ட விரோதம், not in accordance with லானா சட்டம் என்ன வழிமுறைகளை சொல்லியிருக்கோ அதை பின்பற்றாமல் எடுக்கப்படுகிற நடவடிக்கை. அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைது not in accordance with law, இது ஆர்குமெண்ட். ஏன் அப்படின்னா, கைது பண்ணும் போது அவரு குற்றம் இழைத்தவர் என்கிற உறுதிப்பாடு வந்து ed கிட்ட இல்லை. உறுதிப்பாடை மெய்ப்பிக்கக்கூடிய ஆவணங்கள் இல்லை. பின்னாடி கிடைக்கிற ஆவணங்களை வச்சு முன்னாடி நடந்த கைதை வந்து நியாயப்படுத்துறாங்க. இதுதான் வந்து இதோட அடிப்படையான கிரக்ஸ். பெயில் கேட்க வேண்டியதானே, கைது பண்ணா நீங்க பெயில் கேட்க வேண்டியதானே, எல்லாரும் பெயில் தானே கேட்பாங்க, ஜாமீன் கேட்க வேண்டியதானேங்க.
இது ஒரு ஆர்குமெண்ட். என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, பிஎம்எல்ஏல அந்த ஜாமீன் ரெஜிம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட். நீங்க பிணை கொடுக்கப்படணும்னாலே நீதிமன்றத்துல குற்றவாளி இல்லைங்கிறத நீங்க மெய்ப்பிக்கணும். அதுக்கு எத்தனை வருடம் ஆகும்னு யாருக்கும் தெரியாது. அப்போ பெயில் அப்படி என்பதே வந்து நியர்லி இம்பாசிபிள். இப்போ சிசோடியா வழக்கு, இதுல வந்து பல வழக்குகள் தொடர்புடையதாக வருது. சிசோடியா வழக்கு, அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கு, அப்படி இன்னும் சொல்ல போனால் செந்தில் பாலாஜி வழக்கு வரைக்கும் இது வந்து நீளுது இந்த ஆர்குமெண்ட். சாதாரண அரவிந்த் கெஜ்ரிவால் ஆர்குமெண்ட் நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. அதனாலதான் ed பதறுது. ஏன்னா பல வழக்குகள், இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் நமக்கு முகம் தெரிஞ்சவங்க, இன்னும் நிறைய பேர் பிசினஸ் பர்சன்ஸ் பல பேர் வந்து இதுல பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. அரஸ்ட் தேவையில்லாத அரஸ்டுகள் இருக்கு, நிறைய ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க. அதனாலதான் EDக்கு இந்த பதற்றம் தெரியுது. பிஜேபிக்கு தேர்தல் நேரம், எனவே இது பெரிய பின்னடைவாக மாறுதுங்கிற அந்த அரசியல் அந்த பதற்றமும் அது போக ஒரு கவலையும் அவங்க கிட்ட தெரியும்.
என்ற வழக்கினுடைய வாத பிரதிவாதங்கள்லாம் ரொம்ப ஷார்ப்பாக நீதிபதிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. இவங்க சுத்தி வளர்ச்சி எங்கேயோ போகும்போது அப்படியெல்லாம் போகாதீங்க, டைரக்டா கேட்கிற கேள்விக்கு பதில், ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷன் மாதிரி ரேபிட் ஃபயரா போச்சு. அதுல என்ன மாதிரியான நுணுக்கங்கள் பேசப்பட்டது சார்?
ரேபிட் ஃபயரா தான் இருந்துச்சு. ஏன்னா அடிப்படையில இதுல பெரிய ஆர்குமெண்ட்ஸுங்கிறதுக்கு உண்மையிலேயே வழி இல்லை. அவங்க ஏற்கனவே இன்ட்ரீம் பெயிலுக்கான ஆர்குமெண்ட் முடிச்சாங்க. முடிச்ச பிறகு ed தரப்புல இன்னும் சொல்லப்போனால் சாலிசிட்டர் ஜெனரல் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ நாங்க அரெஸ்ட் பண்ணது சரிதான், அது நியாயம்தான். என்ன காரணம்னா இந்த குற்ற சதியில சம்பந்தப்பட்ட பல பேரோட ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு வரும்போது அந்த சரத் ரெட்டி ஸ்டேட்மெண்ட் இம்பார்ட்டன்ஸ் அரவிந்த் ஃபார்மோ, அது போக வந்து புச்சிபாபு யாருன்னா கவிதா, அதாவது இப்ப அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்கிற தெலுங்கானா முன்னாள் முதல்வரோட மகன் எம்எல்சி, அவங்களோட பர்சனல் ஆடிட்டர். இவங்க ரெண்டு பேர்லயும் என்ன பிரச்சனை வருதுன்னா, புச்சிபாபு சிபிஐ வழக்குல அக்யூஸ்ட், குற்றம் சாட்டப்பட்டவர். சிபிஐ இருந்து டாக்குமெண்ட் வாங்கி தான் ed வந்து பிஎம்எல்ஏ வழக்கு பதிவு பண்ணுது. ஆனா பிஎம்எல்ஏ வழக்குல அதே புச்சிபாபு விட்னஸ், அதாவது வழக்கு ஒண்ணுதான், சிபிஐ கிட்ட இருந்து ஆதாரங்கள், அதை வச்சு ed வழக்கு போடுது. அப்போ ஒரு ஏஜென்சியோட வழக்குல ஒருவர் வந்து குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டவராகவும், இன்னொரு ஏஜென்சியோட வழக்குல எப்படி வந்து அவர் வந்து சாட்சியாகவும் இருக்க முடியுங்கிறது ஒரு அடிப்படை முரண்பாடு. வெவ்வேறு வழக்குனா பரவாயில்ல, ஒரே வழக்கு ஒரே மேட்டர். இது போக அரவிந்தோ ஃபார்மாவோட மாபெரும் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, சரத் ரெட்டி அதுக்கு பிறகு அப்ரூவர் ஆறாரு, பெயில் கடிச்சு வந்தாச்சு. அதே சரத் ரெட்டி எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீம்ல முதல்ல எடுத்தெடுப்புல 5 கோடி ரூபா வந்து பிஜேபி கொடுத்துருக்காரு அவரோட கைதுக்கு பிறகு. அதுக்கு பிறகு அவரோட எலக்ட்ரல் பாண்ட் மொத்த கான்ட்ரிபியூஷன்ல 66% பிஜேபி கொடுத்துருக்காரு. அப்ப இயல்பாக வந்து அவர் வந்து பொலிட்டிக்கலி இன்ட்ரெஸ்டட் ஒன் சைட் பர்சனா மாறுறாரு.
ஒரு கன்ஃபெஷன் கொடுக்குறாரு, மேஜிஸ்ட்ரேட் முன்னாடியே கொடுத்துருக்காரு. ஆனா அந்த கன்ஃபெஷனை பேஸ் பண்ணி நடவடிக்கை எடுக்கலாம்னா அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் இருக்கு. என்டையர் ஆர்குமெண்ட்டுமே அரசியல் ரீதியாக தேர்தல் பணியாற்ற விடாமல் என்னை வேண்டுமென்றே கைது செய்தார்கள். இதுதான் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பு. அப்ப வேண்டுமென்றே கைது செய்தார்கள்னா யாரோட லாபத்துக்கு? பிஜேபியோட லாபம். அப்ப பிஜேபியோட லாபம்னா அது எப்படி நீங்க சொல்றீங்க? எப்படி சொல்றேன் அப்படின்னா, சரத் ரெட்டியே வந்து பிஜேபிக்கு தான் இவ்வளவு பெரிய டொனேஷன்ஸ் கொடுத்துருக்காரு. இப்படி வந்து அது ஒரு மாதிரி ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சு போகுது. இதுல grounds of arrest, remand, அதே நேரத்துல வந்து மெட்டீரியல் இன் ஹேண்ட், இந்த எல்லாமே வந்து வெவ்வேறு தளத்துல இருக்கு. நீங்க கைது பண்ண பிறகுதான் கோர்ட்டுக்கு போய் ரிமாண்டுக்கு அப்ளை பண்றீங்க. ரிமாண்டுக்கு, அதான் ரிமாண்டுங்கிறது ஜுடிஷியல் கஸ்டடி. ரிமாண்டுக்கு அப்ளை பண்ணும்போது particular magistrate full mind apply பண்ணுவாருன்னா அப்ளை பண்ண மாட்டாரு. காரணம் என்னன்னா, இவங்ககிட்ட இருக்கிற எல்லா பேப்பரையும் இவங்க காட்டியிருக்க மாட்டாங்க. வெறுமனே அலிகேஷன் மட்டும்தான் இருக்கும். பொதுவாக இருக்கும், ஒரு எஃப்ஐஆர் இருக்கும். இந்த இடத்துல எஃப்ஐஆர் கிடையாது, ஏன்னா இடிங்கிறதுனால இசிஐஆர் மட்டும், இசிஐஆர்ல அலிகேஷன் மட்டும்தான் இருக்கும். அப்ப அலிகேஷனை பார்த்து அவர் ரிமாண்ட் கொடுக்குறாரு. ரிமாண்டு கொடுக்கும்போது ஏற்படுகிற பிரச்சனை என்னன்னா, ரிமாண்டுக்கு பிறகு சம்பந்தப்பட்ட நபர் பாதிக்கப்பட்ட நபராக மாறிடுறார். அதாவது சட்டவிரோதமான கைது, ஆனா நான் ரிமாண்ட்ல இருக்கேன், நான் ஜெயில இருக்கேன். அப்படின்னா ஜெயிலுக்கு போன பிறகு நீங்க பெயில்ல தானே வரணும். ஜெயிலுக்கு போயிட்டீங்க, நீங்க வந்து ஜாமீன் கேட்குறீங்க அப்படின்னா பிஎம்எல்ஏ வேற ஆக்ட், ஜாமீன் கிடைக்காது. ஆனா ஆர்குமெண்ட்ல வந்து பிஎம்எல்ஏவோட செக்ஷன் 19ம் சிஆர்பிசிலையும் ரெண்டுக்கும் ஒற்றுமை இருக்குன்னு திருப்பி சிஆர்பிசியை துணை கூட்டுறாங்க. கிடையாது, பிஎம்எல்ஏ ஸ்பெஷல் ஆக்ட், சிஆர்பிசியை நம்ம துணை கூப்பிட முடியாது. துணை கூப்பிட்டா பெயில் ரெஜிமை தளர்த்தணும். இப்போ சிஆர்பிசில எப்படி பெயில் இருக்கோ அப்படி வரணும். அதனாலதான் பல தீர்ப்புகளுக்கு நீங்க விரோதமா பேசுறீங்கன்னு இன்னைக்கு நீதிபதிகள் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க. அப்படியான சூழ்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இன்ட்ரீம் பெயில் என்று வரும்போது ed பதறிச்சு. என்ன காரணம் அப்படின்னா, மெரிட்டோரியஸ் ஆர்டர் பாஸ் பண்ணா அதுல இருக்கிற பல பாயிண்ட்டுகள் அடுத்தடுத்த பெயில், வெவ்வேறு ஆட்களோட பெயில் அப்ளிகேஷன்ல அது பேசப்படும். இது வந்து இடியோட பெரும் பதற்றத்துக்கு காரணமா தெரிஞ்சு. காலையில இருந்து இடியோட பதற்றம் ரொம்ப தெளிவாகவே தெரிஞ்சு.
சார், இதுல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் ஆர்கியூ பண்ண வாங்கன்னு ஜட்ஜு கூப்பிடுறாரு. சஞ்சய் சிங் வாங்கின பெயில மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு, எனவே இவருக்கு கொடுக்காதீங்கன்னு ராஜு வைக்கிறது, அடிஷனல் சாலிசிட்டர் வைக்கிறது நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? ஒரு கேஸ்ல
சஞ்சய் சிங் பெயில் வந்து மெரிட் ஆர்டர் பாஸ் பண்ணிருக்க வேண்டியதுதாங்க. கிட்டத்தட்ட இந்த ஜட்ஜஸ்ல ஒரு 2 பேர் இருந்தாங்கன்னு நான் நினைக்கிறேன். சஞ்சய் சிங் அவர் விசாரிக்கும் போது மெரிட் ஆர்டர் கொடுத்துருந்தாங்கன்னா அது ரொம்ப சௌரியமா இருந்திருக்கும். ஆனா அதை அப்படி கொடுக்க விடாம அது ஒரு கன்னிங்கா பிளே பண்ணது ed தான். நாங்க நோ அப்ஜெக்ஷன் ஃபைல் பண்ணிடுறோம் அப்படின்ன பிறகு அதுக்கு பிறகு ஒன்றும் செய்ய முடியாது. ஜுடிஷியரி, ப்ராசிக்யூஷன் ஏஜென்சி, அப்புறம் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பு, இந்த மூணுக்கு இடையில ஒரு இன்டர்பிளே இருந்துகிட்டே தான் இருக்கும். அது வந்து சட்டபூர்வமான இன்டர்பிளே. அப்போ ஒரு ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சி ஒரு ஆர்டரை ஆவணங்களின் அடிப்படையிலும் சான்றுகள் அடிப்படையிலும் கோர்ட்டோட அப்சர்வேஷன் அடிப்படையிலும் பாஸ் பண்ண விட மாட்டேங்குது. அவங்க என்ன சொல்றாங்க, இல்லைங்க எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லை, நீங்க வந்து பாஸ் பண்ணீங்கன்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அதை பாஸ் பண்ண போறாங்க. ஒரு 4 லைன் ஆர்டரா அது மாறிடும், இல்ல 10 லைன் ஆர்டரா மாறிடும். மெரிட் ஆர்டர்னா அது வந்து ஸ்டடிட் ஆர்டரா இருக்கும். இந்த இடத்துல வந்து ed வந்து எப்போதுமே கன்னிங்கா பிளே பண்ணுது என்பதுதான் என் கருத்து.
அதே போல நீதிபதிகள் இதனுடைய வாத பிரதிவாதங்கள் இதுக்கப்புறமும் தொடரும் அப்படின்னாலும் கூட வழக்குல பல விதமான விஷயங்களை நீங்க மாத்தி மாத்தி சொல்றீங்க. குறிப்பா ஒரு 1000 கோடி 1100 கோடியா மாறிடுச்சு. எப்படிங்க அதுக்குள்ள கருப்பு பணம் குட்டி போட்டுச்சாங்கிற ரேஞ்சுக்கு ஒரு விஷயமும் பேசப்பட்டது சமூக வலைதளங்கள்ல. ஆக்சுவலா அதுக்கு பின்னாடி இருக்கிறது என்னங்க சார் அந்த 1000 1100 கோடி?
என்ன சொல்றாங்க, 100 கோடி ரூபாய் எப்படி 2 வருஷத்துல 1000 கோடி ரூபாய் ஆயிடுச்சு, இந்த ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து நம்ப முடியாத அளவுக்கு இருக்கு அப்படின்னு கோர்ட்டு சொல்லும் போது அதெல்லாம் வந்து ப்ராஃபிட்டு. அது என்ன ஆர்குமெண்ட் எனக்கு புரியல. அது எப்படி 100 கோடி ரூபா வந்து 1100 கோடி ரூபாயா மாறும்? அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு ஒண்ணை வந்து தப்பா போட்டாங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா அது ரொம்ப பைத்தியகாரத்தனமான ஆர்குமெண்டா இருந்துச்சு ஒண்ணு. இன்னொன்னு, அதாவது arvind kejriwal கோவா பிரச்சாரத்துக்கு போனாரு. இந்த கோவா பிரச்சாரத்துல 100 கோடி ரூபாய் செலவு பண்ணிடுச்சு. டெல்லி ஹைகோர்ட் கூட சொல்லுது, நீங்க வந்து ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னு கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம், நீங்க தான் அந்த 100 கோடியை செலவு பண்ணிட்டீங்களே, அப்புறம் எப்படி ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் வருது? இதே மேட்டர்ல டெல்லி ஹைகோர்ட் நேற்று 2-3 நாளைக்கு முன்னாடி கேட்டுச்சு. அதாவது 100 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டாங்க, அது ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்ல வராது. அந்த 100 கோடி எப்படி வந்துச்சுங்கிற மணி ட்ரையல் தானே அதுல முக்கியம். 100 கோடி நான் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன், 100 கோடிக்கான அடிப்படை ஆதாரம் எல்லாமே 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மேட்டர். 2 வருஷமா அந்த மேட்டரை யாரும் மாற்ற முடியாது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த மணி ட்ரையல் எப்படி வந்துச்சு, இன்னார்ல இப்படி வந்துச்சா, இந்த கேள்விக்கே அதுல விட இல்லை. அதை கேட்டா டெல்லி ஹைகோர்ட்டு 100 கோடிக்கு கணக்கு கேட்கறீங்க, அது எப்படி இருக்கும், நீங்க தான் செலவு பண்ணிட்டீங்களேங்கிற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் வச்சாங்க. இன்னைக்கு வந்து அதுக்குள்ள போகவே இல்லை பாத்தீங்கன்னா. இல்ல 1100 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணதுக்கு கணக்கு காட்ட வேண்டியது வந்துடும். அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, arvind kejriwal கோவா பிரச்சாரத்துக்கு போயிருந்தப்ப ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல தங்கினாரு, ஹயாட் நினைக்கிறேன், ஹயாட்ல தங்கினாரு. அதுக்கு லட்ச ரூபா,
Hyatt 7 star hotel Hyatt.
அதுக்கு எஜமா 1 லட்ச ரூபா பில்லு, 1 லட்ச ரூபா பில்ல கட்டினவன் வந்து ஒருத்தன் எக்ஸ், அந்த எக்ஸுக்கும் இதுக்கும் வந்து லிங்க் வருது, அதனால வந்து எல்லாமே இந்த 100 கோடிக்குள்ள சேர்ந்தது. அதாவது 1 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டான் அவன், அப்ப 99 கோடியே 99 லட்சம் ரூபாயும் அதுல சேர்த்துக்கன்றாங்க. ஒரு முதலமைச்சர் அவர் போறாரு, ஒரு இடத்துல தங்குறாரு, அவரு தங்குனதை வந்து பொலிட்டிக்கல் பாயிண்டா கொண்டு வரலாம். ஆடம்பர ஹோட்டலில் தங்கி அரசியல் பிரச்சாரம் செய்கிறாயே அரவிந்த் அப்படின்னு கேட்கலாம், அது வேற விஷயம். ஆனா அதை தூக்கி வந்து ஒரு ப்ராசிக்யூஷன் சைட்ல கொண்டு வந்து அந்த லட்ச ரூபாய செலவு பண்ணவன் ஒருத்தன் காம்ப்ளிமெண்டரியா கொடுத்தான். ஆக்சுவலா வந்து நிறைய தலைவர்கள் போகும்போது காம்ப்ளிமெண்டரியா பலரும் கொடுப்பாங்க, ஹோட்டல் மேனேஜ்மெண்டே 50% கொடுக்கும்.
அப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு ஆர்குமெண்ட்டை உச்ச நீதிமன்றத்தில் வைத்தது ரொம்ப எனக்கு ரொம்ப கேவலமா தான் தெரிஞ்சது. ed வந்து பயங்கரமான தப்பு பண்ணுது. அதாவது பொலிட்டிக்கல் மாஸ்டர்ஸ் பிளே பண்றதுங்கிறத நான் பார்த்திருக்கேங்க. ஆனா இவ்வளவு பச்சையா பிளே பண்ணும்போது ஏஜென்சி பேர்ல இருக்கிற நம்பிக்கை வந்து அடிபட்டு போகுது. சாதாரண மனிதர்களுக்கு நீதி வந்து வழங்கப்படுவதில்லை, வழங்கப்படுவதாக அனைவராலும் உணரப்படுவது. அந்த ஒரு அடிப்படையே இல்லாம இது ஓடிச்சு.
அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரல் தான் முதல்ல அந்த பழைய ஹியரிங்ல சேலஞ்ச் பண்ணதுக்குள்ள வந்தாரு. பட் இன்டர்வியூ வரும்போது துஷார் மேத்தா ஆட்டோமேட்டிக்கா உள்ள வர்றது அப்படிங்கறத வெயிட் பண்ணி வச்சிருந்தாங்களா, இது கடைசியா அவரை இறக்கலாம் அப்படின்ட்டு.
கரெக்ட் தான், அப்படிதான் இருக்கும். என்னன்னாங்க வர மாதிரி நமக்கு இண்டிகேஷனே இல்லை. கடைசி நேரத்துல அவர் வந்து கொஞ்சம் சர்ப்ரைஸா தான் இருந்தது. என்னன்னா இன்ட்ரீம் பெயில் கொடுத்தா நான் எனக்கு அதாவது EDக்கு பெரிய டிஸ்அட்வான்டேஜ்ங்கிற ரீதியில அவர் கொண்டு வந்தாரு. அப்ப அவங்களுக்கு அவ்வளவு டைம் கொடுத்தீங்க, எங்களுக்கு டைமே கொடுக்கல, அவங்க கோஆபரேட்டே பண்ணல, arvind kejriwal கோஆபரேட்டே பண்ணலங்கும் போது கோஆபரேஷன்னா என்னங்கிறத ஏற்கனவே பல முறை உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கேன். நீங்க ஒருத்தர் பேர்ல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஆமாங்க எஜமா நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை தூக்கி உள்ள போட்டு மீதிங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? See, right to remain silent, அது வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? Right to remain silent. அப்ப நான் எனக்கு எதிராகவே சாட்சியம் சொல்றது அதுதான் கோஆபரேஷன் ed எதிர்பார்த்தா அப்புறம் நீங்க என்ன ஏஜென்சி வச்சிருக்கீங்க புலனாய்வு அமைப்பு? சரி, இந்த ஆர்குமெண்ட் எல்லாமே வந்துங்க வரவிருக்கிற எல்லா பெயில் அப்ளிகேஷனுக்கும் பொருந்தும். எல்லா அப்சர்வேஷனும் செந்தில் பாலாஜி வரைக்கும் நீளும். அது வந்து பாரதிய ஜனதாவுக்கு பெரிய பின்னடைவா மாறும். காரணம் வந்து அரசியல் ரீதியாக பழி வாங்குகிறார்கள்ங்கிற பிரச்சாரம் பெரிய அளவுக்கு இருக்கு. நம்ம வந்து இன்னைய சுப்ரீம் கோர்ட் சம்பவத்தை வச்சு நான் சொல்லலைங்க, இதெல்லாம் கடந்த பல மாதங்களாக பொது வெளியிலையும் நம்மள மாதிரி மீடியா அரங்குகளையும் விவாதிச்ச விஷயம்தான். புலனாய்வு அமைப்பு மத்திய அரசாங்கத்தோட கைப்பாவை, இது சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லியிருக்கு. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே சிபிஐ என்பது கூண்டு கிளி என்கிற ஒரு கருத்தை உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, அதை புரிஞ்சிக்க முடியுது. ஆனா PMLA மாதிரியான ஸ்பெஷல் ஆக்ட் அது ஆயுத கடத்தல்காரர்களுக்கு, போதை மருந்து கடத்தல்காரர்களுக்கு எதிராக பயன்படுத்த வேண்டிய ஒரு சர்வதேச உடன்பாடு. சர்வதேச உடன்பாட்டுல நம்ம நாட்டு சட்டம். அதை இப்படி வந்து நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த டைம் நீங்க ஸ்பெண்ட் பண்ற டைம்ல எல்லாம் யாரோ ஒரு உண்மையான குற்றவாளி தப்பிச்சு போயிட்டே இருப்பான். அதை வந்து பொலிட்டிக்கல் பாசஸ் உணரணும், ed உணரணும்.
கண்டிப்பாக சார். இந்த பக்கம் அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞர்கள் எங்களை கேளுங்க, இன்ட்ரீம் பெயிலுக்குள்ளே போக வேண்டாங்கிற மாதிரி தொடர்ந்து சில வேலைகள் செஞ்சாங்க. துஷார் மேத்தா ஒரு விஷயம் சொன்னாரு, சீஃப் மினிஸ்டர் சைன் பண்ணலன்னா என்ன அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வரைக்கும் நடக்காம போயிருமா அப்படின்னு இன்னைக்கு ஒரு உடனே வெளியில போய் ஓட்டே ஆகணுமான்னு ஒரு வாதம் கேட்கிறாரு அபிஷேக் மனு சிங்வி. இப்பதான் கவர்னர் ஒரு ஃபைல திரும்ப அமைச்சிருக்காரு, சைன் இல்லைன்னு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த பொலிட்டிக்கல் பிரச்சனையை கொண்டு போய் கோர்ட்டுக்குள்ள வைக்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்ததை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
அது தவறுங்க. கோர்ட்டை வந்து எப்பவுமே அரசியல் சட்டைக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு எத்தனையோ முறை எனக்கு தெரிஞ்ச தௌசண்ட்ஸ் ஆஃப் டைம்ஸ் வந்து சொல்லப்பட்ட விஷயம்தான். அடிப்படையில அரஸ்ட் வந்து not in accordance with law.
அப்போ அரெஸ்ட் அன்லாஃபுல் இல்லைன்னா not in accordance with law என்கிற முடிவுக்கு வருவதற்கு நீண்ட காலம் பிடிக்கலாம். நீண்ட காலம் பிடித்தால் இயல்பாக இடைக்கால ஜாமீன் கொடுக்கணும், ஏன்னா தேர்தல். இதுதான் இதுல இருக்கிற ஒரே பாயிண்ட், வேற பாயிண்டே கிடையாது.
சார், இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கெஜ்ரிவால் அவர்களின் மீது NIA விசாரிக்கணும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய லெப்டினன்ட் கவர்னர் உத்தரவிட்டிருக்கிறார். நீங்க உங்களை வெளியில வந்தாலும் கூட ஒருவேளை நாங்க விட்டுற மாட்டோம் அப்படின்ட்டு அடுத்தடுத்த விஷயங்களை கொண்டு வராங்களா சார்?
பெரிய பின்னடைவா பாருங்க இது. என்ன காரணம்னா, அந்த NIA மேட்டருக்கு அவங்க சொல்ற ரீசன் என்னன்னா, ஒரு பேன் பண்ணப்பட்ட ஒரு அமைப்பு வந்து நன்கொடை கொடுத்துச்சு, இது வந்து சர்வதேச நன்கொடைனா இதை நீங்க ப்ரூவ் பண்ணி அந்த மணி ட்ரையலை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு நமக்கு தெரியாது. மிக பொத்தாம் பொதுவான ஒரு குற்றச்சாட்டு. அப்போ அதுக்கு வந்து ஒரு டெல்லியோட லெப்டினன்ட் கவர்னர் ஒரு ரெக்கமெண்டேஷன் என்ஐக்கு அனுப்புனா NIA உடனே அது உடனடியாக இமிடியட்டா நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா உடனடியா டெல்லி பிஜேபி வந்து அதை வரவேற்று அறிக்கை விடுது. டெல்லி பிஜேபி ஏன் அறிக்கை விடுதுன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில வந்து தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுறதுங்கிறது அவங்களுக்கு கசப்பா இருக்கும். இதுல இன்னொரு பாயிண்ட் யாருமே புரிய மாட்டேன்றாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ற பிரச்சாரத்தை விட அவங்க ஒய்ஃப் பண்ற பிரச்சாரம் ரொம்ப ஈடுபடும். என்ன காரணம்னா, அவங்க பெண், அவங்களும் ஒரு IRS அபிஷியலா இருந்திருக்காங்க. அப்ப அவங்க இந்த இப்ப நம்ம பேசுற பல விஷயங்களை பொது மேடைகள்ல விளக்கி பேசுவாங்க. அதை கேட்டுட்டு இருக்கிற ஜனங்களுக்கு எது நியாயம், எது உண்மை, எது அநீதின்னு நல்லாவே புரியும். பொதுவான அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கு செலவு பண்றது, நன்கொடை வாங்குறது, இதை பத்தி பொதுமக்கள் மத்தியில ஏற்கனவே ஒரு பிக்சட் ஒப்பீனியன் இருக்குங்க. அப்ப பிஜேபி நன்கொடை வாங்கலையா, பிஜேபி எப்படி இவ்வளவு பணம் செலவு பண்ணுது? ஏன்னா அவன் கண்ணால பாக்குறான். ஒரு தேர்தல் பிரச்சாரம் நடக்கும்போது ஒரு கட்சி 200 ரூபா கொடுத்ததுன்னா இன்னொரு கட்சி 200 ரூபா கொடுக்குங்கிறது அவனுக்கு தெரியும். அப்படின்னா அவன் 200 ரூபா கொடுத்ததுதான் தப்பு அப்படின்னா ஆளுங்கட்சி வந்து ஒரு குற்றச்சாட்டு சுமத்துனா சிரிப்பா சிரிப்பாங்க. ஏன்னா நீ தானே 200 ரூபா கொடுத்தேன்னா அவன் மனசுக்குள்ள நினைச்சுக்குவான். காமன் மேனுக்கு வாய்ஸ் கிடையாது, வெளியில சொல்ல மாட்டான். ஆனா அவனுக்கு உணர்வு இருக்கு. அப்ப அவன் அந்த உணர்வு எங்க காட்டுவான்னா பீப் ஒலியில் தான் காட்டுவான். எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல பீப்னு அடிக்கும் போது தான் அவன் காட்டுவான். அப்போ இது எல்லாமே வந்து பிஜேபி ஒரு தவறான கேம் பிளேல பின்னடைவை நோக்கி போகிற பாதை என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இதுல இன்னொரு விஷயம், கெஜ்ரிவால் அவர்கள் இப்ப அவருடைய வழக்கு தீர்ப்பு முன்னுதாரணம் ஆகுதா என்பதை தாண்டி சேலஞ்ச் பண்ணதே, அதாவது நீங்க வந்து நான் பெயில் போட்டுட்டேனாலே கைதை ஏத்துக்கிட்டேன்னு வரும்போது 45க்குள்ள போயிட்டும் 90ல சேலஞ்ச் பண்ணதுங்கிறதே லீகலா PMLA இந்த ப்ரொவிஷன்ஸை பின்னாளில் உடைப்பதற்கு ஒரு வழியா பார்க்கலாமா சார்?
கண்டிப்பா. அதாவதுங்க, இப்போ உதாரணமா நம்ம செந்தில் பாலாஜி வழக்கு எடுத்துக்கிட்டோம்னா பெயில் தான், ரெகுலர் பெயில் தான் ஓடிட்டே இருக்கு. அதுல வந்து ரொம்ப கடினம் அது. ஆனா அரெஸ்ட் வந்து இல்லீகல்னு சொல்றது, இப்ப நாங்க வந்து இன்கம் டாக்ஸ் ரெய்டுகள் நடக்கும்போது இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்டோட வாரண்டை பிறப்பிப்பது இன்கம் டாக்ஸோட அதிகாரிகள் தான். பிஎம்எல்ஏல அரெஸ்ட் பண்ணாலும் ரிமாண்டு கொடுக்கறது நீதிமன்றம். அப்ப நீதிமன்றம் இதெல்லாம் பார்த்துருக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட் வச்சிடலாம் எப்போதுமே. ஆனா டாக்ஸ் ரைடு மட்டும் டாக்ஸ் ஆபீசர் தான், ஹையர் ஆபீசர் தான் வாரண்ட் போடுறாரு. ஸோ அந்த வாரண்ட் வந்து not in accordance with லாங்கிறது தான் முதல்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணவே பார்ப்போம். ஏதாவது எங்கேயாவது அதுல துவாரம் கிடைக்கா ஓட்ட கிடைக்கான்னு தான் பார்ப்போம். இது ரெண்டுமே நான் பொருத்தி பார்த்தேன் காலையில. அப்போ செக்ஷன் 19 அப்ளை பண்ணி பிஎம்எல்ஏ கீழே அரெஸ்ட் பண்ணும்போது அரெஸ்ட் வந்து not in accordance with லாங்கிறத அந்த எனஃப் டவுட் நம்ம கிரியேட் பண்ணாலே போதும், ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. We have to sow the seeds of doubt in the mind of court. அதான் யூஸ்வலா நம்ம செய்யறது. எல்லாரும் எல்லா டிஃபென்ஸ் லாயர்ஸும் அதான் செய்வாங்க. அதுக்கான வரிசையான ஆதாரங்களை நம்ம வரிசையா அடுக்கிக்கிட்டே வரோம். அப்ப இயல்பாக என்ன ஆகுது இப்ப? என்ன இதை பத்தி எல்லாம் நம்ம பெருசா டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்ன விரும்புறாங்க அவங்க? ஒரு 10 நாளோ 20 நாளோ வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்கு எனக்கு அனுமதி வேணும்னு விரும்புறாங்க. அதுக்கு சில கண்டிஷன்ஸை போட்டு இன்ட்ரீம் பெயில் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம், என்ன நஷ்டம், what way you are affected, what way you are ப்ரிஜுடிஸ்டுங்கிற கேள்வியை தான் வைப்பாங்க. இன்னைக்கு வச்சாங்க. இது வந்து ஒன்றும் பெயில் கிடையாதுங்களே. பெயில்னா தான் நீங்க குற்றவாளி இல்லைங்கிறதே ப்ரூவ் பண்ணணும். நாங்க இன்ட்ரீமா ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி விடுறோம். காரணம் தேர்தல் நடக்கு. நீங்க எப்ப அரெஸ்ட் பண்ணீங்க? 2 வருஷமா சும்மா பாத்துக்கிட்டே இருந்துட்டு தேர்தல் தேதி அட்டவணை அறிவிக்கப்பட்ட பிறகு நீங்க வந்து கைது பண்ணீங்கும் போது அந்த உள்நோக்கம் சந்தேகிக்கப்பட வேண்டியதுதான். டெல்லியில தேர்தல் அப்படிதான்.
ஆக்சுவலா அந்த ரெண்டு கேள்வியுமே கேட்கப்பட்டது சார். ஏன்னா இது வந்து இர்ரிப்பேரபிள் லாஸா போயிடும் அப்படிங்கிறது, இந்த எலெக்ஷனை விட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு கட்சி தலைவரா பண்ண முடியாதுங்கிற ஒரு பாயிண்ட் ஜட்ஜே சொன்னாரு.
கண்டிப்பா
இது ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்சஸ்ன்னு. அபிஷேக் மனு சிங்வி சைட்ல வைக்கும் போது இவ்வளவு நாளா கலைக்காத சாட்சியை நான் இப்ப கலைச்சிருவேன் எப்படி சொல்றீங்க, எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி டாக்குமெண்ட் தானே அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வச்சாங்க.
ஒரு அரசியல் கட்சிக்கு தேர்தல் தானேங்க முக்கியம். அதோட செல்வாக்கு அளவிடுறதே தேர்தல் தானே. அதை வந்து நீங்க அந்த ப்ராசஸை தடுத்து நிறுத்திட்டீங்கன்னா ஏற்படுற டேமேஜ் வந்து இர்ரிப்பேரபிள் இல்லையா? இர்ரிப்பேரபிள் டேமேஜ் ஏற்படுத்துற எந்த பிரின்சிபலையும் நீதிமன்றம் அலோவ் பண்ணாது. அந்த இடத்துலதான் இந்த இன்ட்ரீம் பெயில்ங்கிறது இவ்வளவு பிரதானமாக மாறி.
இன்னைக்கு நடந்த அந்த என்டையர் வாத பிரதிவாதங்கள் அமலாக்கத்துறைக்காக நடந்ததா இல்ல பாஸ்க்காக நடந்ததா சார்? ஏன்னா அது முழுக்க முழுக்க வெளியில கொண்டு வந்துடக்கூடாது என்கிற நோக்கம் மட்டும்தான் தெரிஞ்சது. இன்னும் டைம் கொடுங்க, இன்னொரு நாள் கொடுங்க, அதுக்கப்புறம் இன்டர்ம் பெயிலுக்கு போலாங்கிற மாதிரியான விஷயங்களை வச்சாங்க. அவங்களுடைய அந்த இன்டென்ஷன் நம்ம குறிப்பிட வேண்டியது தாண்டி ஒருவேளை தவறான சொல்ல கூட இருக்கலாம். அவருடைய எப்படியும் கெஜ்ரிவால் வெளியில போயிடக்கூடாதுங்கிறதுல கண்ணும் கருத்துமா இருந்தாங்களா?
அப்படிதான் இருந்தாங்க. அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்து பயப்படுறாங்கன்னு தான் அர்த்தம். டெல்லியில காங்கிரஸ் கட்சியோட தலைவரையே உள்ள இழுத்தாச்சு, கூட முன்னாள் எம்எல்ஏக்களையும் இழுத்தாச்சு, அவர் பிஜேபிலையும் சேர்ந்துட்டாரு. அப்போ பிஜேபிக்கு எல்லா அட்வான்டேஜும் இருக்கிற மாதிரி தான் டெல்லியோட கேம் பிளே ஓடிட்டு இருக்கு. அப்புறம் ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இவ்வளவு பயப்படணும்? என்னன்னா கிரவுண்ட்ல அது இல்லை.
எல்லாமே வந்து பொலிட்டிக்கல் பிளேல தலைமைங்கிறது வேற மாதிரியான கற்பனையில இருக்கும். ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டி டோட்டலா வேற. அப்ப கிரவுண்ட் ரியாலிட்டி நமக்கு சாதகமா இல்லைங்கிறத உள்ளூர் பிஜேபி வந்து கன்வே பண்ணியிருக்கும். அதனாலதான் வந்து arvind kejriwal வந்து அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரக்கூடாதுன்னு இவங்க நினைச்சாங்க. அது செல்லுபடியா இருக்குங்கிறது சரியான விஷயம்.
இப்ப வாத பிரதிவாதங்கள் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்கள்ல ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது கெஜ்ரிவால் சைடுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பல, அதாவது அது PMLA தொடங்கி அரசியல் ரீதியாக அதை பயன்படுத்துவது என்கிற பல விஷயங்களுக்கு இந்த வழக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குமா? எப்படி பாக்குறீங்க?
முக்கியத்துவம் வாய்ந்ததா தாங்க இருக்கும் கண்டிப்பாக. நீங்க இதுக்கு அடுத்த கட்ட PMLA அடுத்த கட்ட வியாக்கியானங்களை எல்லாம் செந்தில் பாலாஜி வழக்குல பார்க்கலாங்கிறதா என்னோட கருத்து. ஏன்னா அது இம்பார்ட்டன்டான வழக்கு.
அதற்காக தான் ஒருவேளை இது முடியட்டும்னு தள்ளி வச்சிருக்காங்களோ அப்படிங்கறத ஒரு ஒப்பீனியன் கூட.
அந்த சந்தேகம் இந்த பெஞ்ச் என்ன முடிவு பண்ணுதுன்னு பார்த்துக்கிட்டு ரெகுலர் பெயில் எடுக்கலாம்னு அவங்க நினைச்சிருப்பாங்க. ஏன்னா ரெகுலர் பெயில்ல அது ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரெஜிம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ரெகுலர் பெயில்ங்கிறது கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கடினம்.
சஞ்சய் சிங் வழக்குல உச்சநீதிமன்றம் ஆனால் இதை பிரசிடென்ஸா எடுத்துக்காதீங்க என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த முறை ஒரு மெரிட் ஆர்டரை நோக்கி இது நகர்கிறதா? ஒரு கொடுஞ்சட்டம் அது வந்து என்ன நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டதோ, சர்வதேச கடத்தல்காரர்களை தொடங்கி பொருளாதார குற்றவாளிகளை பிடிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் இன்றைக்கு பல சட்ட திருத்தங்களாக மாறி ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனாக மாறி இருப்பது என்பது உண்மையிலேயே அந்த சட்டத்தினுடைய இன்டென்ஷன் ஆஃப் the லா மேக்கர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிற இடத்துலதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்கள்ல எப்படி மாறுது இந்த சூழல், என்னென்ன வியாக்கியானங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம்ம அப்ப உரையாடலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.